போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள், இதில் தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சிறு குறிப்பாக தெளிவான பதிவாக பார்ப்போமே. சரி, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சினாவே பலருக்கு ஒரு அச்சம், சிலருக்கு சந்தோஷம். அது என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலருக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், அப்பா இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் இந்த சனி பெயர்ச்சியோடு தீர்ந்ததப்பா அப்படின்னு. இவ்வளோ நாள் நல்லா இருந்தோம், இந்த சனி பெயர்ச்சிலேருந்து நல்லா இருக்கணுங்கிற சிந்தனையும் பலருக்கு உருவாகும். ஏன்னா சரியில்லாத இடத்துக்கு வராருங்க, ஏதாவது தொந்தரவு பண்ணிடுவாரா, எல்லோருக்கும் இது போன்ற சிந்தனைகள் இருக்கும். ஏன் சனி பகவானை மட்டும் கண்டா இந்த மாதிரி ஒரு சிந்தனை, ஏன் அவருடைய பெயர்ச்சிக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னா, ஒரே வீட்டில் ஒரு வீட்டில் சனி பகவான் வந்து உட்காராருன்னா இரண்டரை வருட காலங்கள் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய கிரகம். நன்மையை செய்தார்னா இரண்டரை வருடங்களுக்கு ஒரு நற்பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகம். எதிர்மறையான பலன்கள் இருந்தால் அதுவும் இரண்டரை வருட காலங்களுக்கு நடக்கும். வேறு எந்த கிரகமும் ஒரு வீட்டில் இரண்டரை வருட காலங்கள் இல்லை. குரு ஒரு வருடம், ராகு கேது ஒன்றரை வருடம். இதுதான் வருடத்தில் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள். அப்போ கோள்களினுடைய சாரம் அப்படின்னு சொல்கிறோம். சாரம்னா நகர்தல், அந்த ந கோள்கள் நகர்தல். மாதத்திற்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்கள் இருக்குது. இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடியது சந்திரன். அப்போது கோள்களினுடைய இந்த நகர்தல் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. இரண்டரை வருட காலங்கள் ஒரு இடத்துல இருந்து பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். இவரை என்ன சொல்லுவோம், சனி பகவானை வந்து ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். இவர் தான் தொழில் செய்கிறவங்களுக்கு, வேலையாட்களுக்கெல்லாம் இவர் தான் அதிகாரம் உள்ள கிரகம். என்கிட்ட யாராவது வேலைக்கு இருக்கிறாங்கன்னா அந்த ஆட்கள் அந்த சனி பகவானை வச்சு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதை வச்சு தான் முடிவு செய்ய முடியும், என்னுடைய வேலையாட்கள் எப்படி இருப்பாங்கன்னு. தொழிலுக்கு இவருக்கு முழு பலம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. அதே போல் கர்மக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம் இவரை. இவரை ஒரு கர்மக்காரகன், நம்ம செய்திருக்கக்கூடிய நன்மை தீமையான விஷயங்களை அனுபவிக்க வைக்கக்கூடியவர்னு அர்த்தம். அப்போது ஏதாவது ஒரு எதிர்மறையான பலன்கள் நடந்தால் நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கணும், இறையே நான் எங்கோ செய்ததை நான் இப்பொழுது அனுபவிக்கின்றேன், இந்த ஒரு சிந்தனை இருந்தாவே இப்போ ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நம்மளாக தான் என்ன பண்ணுறோம், இன்னொரு விஷயத்தை உருவாக்கிறதுக்கு முயற்சி செய்து ஒரு சிக்கலை தேடிக்கிறோம். சரி, பரவாயில்ல. இதில் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீனம்னு சொல்லக்கூடியது குருவினுடைய வீடு. தனுசு ராசி, தனுசும் பார்த்தீங்கன்னா குருவினுடைய வீடு தான். இப்போ தனுசு ராசி நண்பர்களுக்கு பலன் சொல்லுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பேங்கிங் சம்பந்தப்பட்டு யாராவது இருக்கிறாங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். பணத்தை கையாளக்கூடிய ஃபினான்சியல், சிட்ஃபண்ட்ஸ், பேங்க் இது போன்ற துறையில் இருப்பவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் தனுசு ராசி நண்பர்கள். உலகியல் அமைப்புக்கே இப்படி தான் இருக்குது. நிறைய டெபாசிட்லாம் ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க வெளியிலெல்லாம்.
உலகியல் அமைப்பே இப்படி தான் இருக்குது. அப்போது இந்த இரண்டரை வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பலன்கள் இருக்கும், அதை ஒரு பொது பொது பலனாக உலகியலுக்கு எப்படி இருக்குங்கிறது தனியாக ஒரு பதிவு செய்வோம். இந்த பதிவில் தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். தனுசு ராசி நண்பர்களுக்கு இது வரைக்கும் மூன்றில் இருந்த சனி பகவான் நான்காம் வீடுன்னு சொல்லக்கூடிய, நான்குன்னு சொல்லக்கூடியது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். இதை நான்கில் வந்தால் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். மூணில் இருக்கக்கூடிய காலங்களில் பாருங்கள், உங்களுடைய காரியங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடைஞ்சிருக்கும். கும்பத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுத்துருக்கும். உங்கள் சகோதர வழியிலே அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றமும் ஒரு நல்ல அமைப்பும் ஏற்பட்டிருக்கும் உங்களுக்கு. பொதுவாகவே தனுசு ராசி நண்பர்களுக்கு இப்போது நடந்த கும்பத்தில் இருந்த சனி பகவான் அற்புதமான பலன்களை தான் கொடுத்துருப்பார், குறை வச்சிருக்க மாட்டார். ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றி அடைஞ்சிருக்கும். எதிரிகள் எல்லாம் ஸ்தம்பிச்சு போயிருப்பாங்க உங்களை கண்டு. பல நாள் உங்களை ஏதாவது பழி தீர்க்கணும்னு நினச்சவங்க கூட இந்த காலகட்டங்களில் உங்களை கண்டு ஸ்தம்பிச்சு ஓடி தான் இருப்பாங்க. யார்ட்டும் உங்கள்கிட்ட ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கவே முடியாது. தனுசு ராசிக்கு அவ்வளோ சிறப்பான நேரங்கள் இருந்தது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எந்த இடத்துக்கு வரார்? நான்காம் வீடுன்னு சொல்லக்கூடிய மாதுர்ஸ்தானம், சுகஸ்தானம்லாம் சொல்கிறோம். இந்த இடத்துக்கு வரார். முதல்ல நான்கில் சனி பகவான் வந்து அமர்ந்தார்னா ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம். தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய தேக ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்தணும். சரியான உணவு முறையும் நல்ல உடற்பயிற்சியும் ரொம்ப அவசியம் தனுசு ராசி நண்பர்களுக்கு. நல்ல ஒரு பலன் கிடைக்கணும்னா நல்ல உணவு பழக்கமும் நல்ல உடற்பயிற்சியும் வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேகம் சார்ந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். முதல்ல இந்த குறிப்பு இருக்குது, இதை தெரிஞ்சுக்குவோம். தாயாரினுடைய ஆரோக்கியத்தை சற்று அதிகமாக கவனத்தை செலுத்தணும். உங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்குது, அவங்களுடைய ஆரோக்கியம், மருத்துவம் சார்ந்த செலவுகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது தனுசு ராசி நண்பர்களுக்கு. சற்று அதில் கவனமாக இருக்கணும். உறவினர்கள்ட்ட, அருகில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் நிதானமாக போங்க. தேவையில்லாமல் உங்களை பற்றி எதையாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நீங்கள் கோபத்தில் ஒரு விஷயத்தை பேசுகின்ற பொழுது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது தனுசு ராசி நண்பர்களுக்கு. அப்போ அருகில் இருக்கக்கூடியவங்க, உறவினர்கள்ட்ட, இப்படி இருக்கக்கூடிய பக்கத்துல எல்லாம் இருக்கக்கூடியவங்கள்ட்ட ரொம்ப நிதானமாக கவனமாக போங்க. தேவையில்லாத ஒரு விஷயத்தை வளர்த்திக்க வேண்டாம். தேவைக்கு ஒரு உறவோடு இருப்போம். மீதி நேரத்தில் ஒரு தேவையில்லாமல் எச்சா ஒரு உறவுகளை ஒட்டிக்கிட்டும் இருக்க வேண்டாம். ரொம்ப விலகி போயிடவும் வேண்டாம். பட்டும் படாமல் இருந்துட்டோம்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப பாதுகாப்பு. ஏன்னா கிரக நிலைகள் அப்படி இருக்குது.
வாகனத்தில் சின்ன சின்ன செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் வாகனத்தில் நிதானம் தேவை. வாகனத்தை குறைச்சிக்குங்க முடிஞ்ச வரைக்கும். பக்கத்தில் எங்காவது போக வேண்டியதாக இருந்தால் நடைபயணத்தோடு போயிட்டு வாங்க. தேக ஆரோக்கியத்துக்கு அது ஒரு நல்லது. வாகனம் சார்ந்த செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சற்று வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் தனுசு ராசி நண்பர்கள். வேலையில் வேலை செய்யக்கூடிய இடத்துல இவ்வளோ நாள் உங்களை கண்டு ஓடுனாங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிப்பாங்க. உங்களை வெற்றி அடைய முடியாது அப்படின்னாலும் அவர்களுக்கு எந்த இடத்துலையாவது உங்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கலாமா, உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட சொல்லி உங்களுடைய வேலையிலிருந்து கொஞ்சம் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை உருவாக்கலாமான்னு சிந்திப்பாங்க. சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய கடன் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டாம். இந்த காலகட்டம் இந்த அர்த்தாஷ்டம சனி நடந்ததுன்னா என்ன செய்துக்கணும், புதிதாக கடன்லாம் வாங்க வேண்டாம். ரொம்ப நிதானமாக என்ன பண்ணுங்க, இருக்கிற கடன் தொகைகளை எல்லாம் குறைச்சிக்கிட்டு வாங்க, அதே போதும். புதிய முயற்சிகள் பெருசாக போகிறதுக்கு உண்டான புதிய புதிய முயற்சிகளை எல்லாம் செய்துட்டு இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத மனக்குழப்பத்தையும் பொருள் இழப்பையும் ஏற்படுத்திக்க வேண்டாம். சற்று கவனமாக இருங்க. வேலையில் இருக்கிறவங்க, சுயதொழில் செய்கிறவங்களும் சுயதொழிலில் இப்போ என்ன இருக்கோ அதை அப்படியே கொண்டுட்டு போங்க. என்ன இருக்கோ இது அப்படியே நிலையாக கொஞ்ச நாளைக்கு நீடிச்சுக்கிட்டு இருக்கட்டுமே, இதை தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க போதும். நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு போகும்போதும் இதை விரிவுபடுத்துறதுக்கு போகும்போதும் ஒரு முதலீடு, அந்த முதலீடு பண்ணுகின்ற பொழுது தான் சில சிக்கல்களை ஏற்படுத்துது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் தனுசு ராசி நண்பர்கள். தொழிலில் என்ன இருக்கோ அதை அப்படியே கொண்டு போங்க போதும். உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. ரெண்டு எண்ணமாகவே இருக்கும், முடிவெடுக்க முடியல, இது செய்தால் கரெக்டாக இல்லை நம்ம கரெக்டாக தான் போகிறோமாங்கிற சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடியது சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலம்தான். இதனால தான் ஒவ்வொரு காணொலியிலும் சொல்கிறோம், ஒவ்வொருத்தருக்கும் நம்ம என்ன சொல்கிறோம், இறை வழிபாடு அவசியம். இறைவனுடைய அனுகிரகம் ரொம்ப தேவை. ஏன்னா நமக்கு எப்பொழுதெல்லாம் மனம் கொஞ்சம் குழப்பமாக முடிவெடுக்க முடியாமல் இருக்கோ அப்போல்லாம் கோவில்கள் தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்குண்டான இடம். கோவில் தான் ஒரு மாற்றத்திற்குண்டான இடம். சரி, கோவிலில் போய் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு ஒரு இருபது முப்பது வேண்டுதல்களை வச்சுக்கிட்டு இதெல்லாம் நடக்குதா நடக்கலையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டாம். இறைவன்கிட்ட எதையுமே கேட்காதீங்க. கோவிலில் போய் எனக்கு இவ்வளோ கஷ்டப்படுறேனே, எனக்கு இவ்வளோ கஷ்டப்படுறேனே, அப்போ கஷ்டம் அதிகமாக வந்துடும். நம்ம என்ன செய்யலாம், எதையுமே கேட்க வேண்டாம். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவனுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும்.
கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு இடத்துல அமைதியாக கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த புருவ மத்தியில் வச்சு அந்த சுவாமியினுடைய பாதத்தில் அதை சமர்ப்பணம் பண்ணிட்டு விட்டுட்டு வந்துருங்க. என்னென்ன தேவைகள் இருக்குது, எனக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கணும், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் மாற்றத்திற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கும். ஒரு நாளில் மாறாது. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நாளும் செய்கின்ற பயிற்சி சிறிது நாளில் பாருங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இப்போ இந்த ஜோதிடம் சார்ந்த ஒரு குறிப்பு சொன்னோம்னா அந்த குறிப்பை எடுத்துக்கிட்டோம். இப்போ முதல்ல இந்த குறிப்பை எடுத்துக்கிட்டோம். இதை சார்ந்த விஷயத்திலெல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிற ஒரு ஒரு உள்பதிவை ஏற்படுத்துகிறோம் அந்த புருவ மத்தியிலிருந்து. இந்த தியானம் என்ன செய்யுது? உங்களுடைய உள் உணர்வை வலுவாக்குது. அது போன்ற சூழ்நிலைகள், எதிர்மறையான சூழ்நிலைகள் உருவாகின்ற பொழுது இந்த உள் உணர்வு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை ஏற்படுத்துது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அப்போ இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அப்போ நீங்கள் அவர்கிட்ட போய் எதுவுமே கேட்க வேண்டாம். நீங்கள் தியானம் செய்யுங்க, கோவிலில் தியானம் செய்யுங்க, மாற்றத்தை உங்களால் உணர முடியும். அது உங்களுக்கே தெரியும். வேறு யாரும் இதை உங்களுக்குள்ளார புகுந்தெல்லாம் யாரும் எதுவும் செய்யவெல்லாம் வேண்டாம். ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுள் ஏற்படும். இப்போ அற்புதமான விஷயம் தானே. அப்போ நமக்கு ஒரு ஒரு பலன் தெரியுது, ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் தெரிஞ்சுக்கிட்டோம். இறை வழிபாட்டோடு இந்த தியானத்தை சேர்க்கின்ற பொழுது அந்த எதிர்மறையான பலன்களை குறைக்க முடியும், மாற்ற முடியுங்கிறது எவ்வளோ அற்புதம். இப்போ இறைவன் எப்படியெல்லாம் நமக்கு நன்மைகளை செஞ்சிருக்கார். ஜோதிடம்னு ஒரு விஷயத்தை வேதத்தினுடைய கண்களாக கருதக்கூடிய இந்த ஜோதிஷம் மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரம். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நன்மையான விஷயங்களை நாம் கொஞ்சம் உணர முடியும். சரி, ஒவ்வொரு நாளும் இது போன்ற ஜோதிட குறிப்புகளோடு நேரலையிலும் பேசுகிறோம், பதிவு செய்யப்பட்ட காணொலியாகவும் நம்மளுடைய சேனலில் நிறைய பேசுகிறோம். எல்லோருடைய வாழ்விலும் ஒரு நல்ல தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் பொருள் சேர்க்கையும் ஏற்பட எல்லாம் அல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். போதி வணக்கம்.